வணக்கம் எல்லா பத்திரிகையாளருக்கும் வணக்கம் இப்போ தான் நானும் செய்தி பார்த்தேன் கோயம்புத்தூர் பக்கம் போனோம்னு சொல்லி நான் கோயம்புத்தூர் பக்கம் போயே பதிமூணு வருஷம் ஆச்சு அடுத்து இப்போ வந்துட்டு போலீஸோட கட்டுப்பாட்டில் போலீஸ் என்ன சொல்கிறாங்களோ நான் எங்கே போனாலும் போலீஸுக்கு இங்கே பாருங்களே என்னை வந்து ஒருத்தர் வந்து டெய்லி வந்து நான் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் விமல் அவர் பேர் சார் பேர் காவல்துறை சார் பேர் இங்கே சிபிசிஐடி மதுரை இவங்க தான் என்னை ஃபாலோ பண்ணிக்கிடுவாரு நான் எங்கே போனாலும் நான் எந்த ஊருக்கு போனாலும் அவர் சொல்லிடுவேன் எங்கே போனாலும் லொக்கேஷன் விட்டுருவேன் நான் எங்கே போகிறேன் எங்கே வர்றேன் இப்போ கல்யாணத்துக்கு போகிறது எல்லா விஷயமும் அவருக்கு டெய்லி என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க நான் எங்கே போனாலும் சரி மதுரை விட்டு வெளியே போனோன்னா அவருக்கு லொக்கேஷன் போட்டுருவேன் இந்தவருங்க லொக்கேஷன் எல்லா ஊரில் நான் எங்கே தங்கியிருந்தாலும் லொக்கேஷன் போட்டுருவேன் இன்றைக்கி மதுலேருந்து எங்கே எங்கே போகிறேன் எங்கே வர்றேன் எந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் எல்லா விஷயத்தையுமே நான் கரெக்டாக போலீஸ் தகவல் சொல்லி போலீஸுக்கு கட்டுப்பட்டு போலீஸ்காரங்க என்னை பாதுகாத்துக்கிருக்காங்க அவங்களுக்கு நான் பிள்ளையாக வாழ்ந்துக்கிருக்கேன் அடுத்து உங்களுக்கு தெரியும் எந்த கேஸுக்கு நான் போகிறதில்ல சந்தோஷமாக பேரம்பய்த்தியோட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் தப்பான நியூஸாக இருக்குது நியூஸ் செவன் சாருக்கு மட்டும் கொஞ்சம் கேட்டுக்கிறேன் எதனால் கே நியூஸ் தமிழுக்கு சாரி நியூஸ் தமிழுக்கு மட்டும் கேட்டுக்கிறேன் என்கிட்ட கேட்டுட்டு எதுனாலும் செய்யுங்க கேட்காம செஞ்சு பாருங்க இன்னைக்கு எனக்கு எவ்வளோ இந்த தலைமையில் இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனு போக முடியாது போயிடுச்சு இன்னைக்கு இன்னைக்கு ஃபங்க்ஷனு இப்போ கிளம்புனவேன் இன்னைக்கு இதுக்கு இது போக மூணு ஃபங்க்ஷன் இருக்குது டெய்லி ஃபங்க்ஷன் போக ச எங்களால் கல்யாண கச்சேரி போக கல்யாணத்தை முடிக்கிச்சேன் கல்யாணம் இப்போ வரையுமே உங்களுக்கு நான் இப்போ ஒரு ஒரு வருஷத்தில் மட்டும் ஒரு பதினஞ்சு கல்யாணத்தை தாலி எடுத்து கொடுத்துருப்பேன் நான் அப்படி வளர்ந்துக்கி இருக்கேன் எந்த பிரச்சனைக்கும் போல வரல சாமி நீ கோயம்புத்தூர் போய் இல்ல நான் போய் பதிமூணு வருஷம் ஆச்சு கோயம்புத்தூர் பக்கம் போய் அங்க நான் போக வாய்ப்பு இல்லையே இல்லையே

நான் எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு எதுக்கு நான் பிரச்சனை போடுறதுக்கு ஆண்டை முன்னியத்தில் நல்லா சம்பாதிச்சு வச்சுருக்காரு நல்லா சொத்துப்பாடு இருக்கு நான் எதுக்கு எங்கேயும் போகணும் சேட்ட பண்ணால் சுடதா செய்வாங்க திருந்துனா விட்டுருவாங்க போலீஸு இது எதனாலும் தப்பு பண்ணால் போலீஸ் விடாமல் அப்புறம் என்ன செய்வாங்க ரவுடீசத்தை விட்டுட்டு இதோட ஒதுங்கிட்டா விடுவாங்க நான் தான் பண்ணுவேன் யாராலும் கொலை பண்ணுவேன் இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணுவேன்னு சொன்னா போலீஸ் சுடுறதுக்கு அவங்க சுட்டு தானே பிடிப்பாங்க பண்ணிதானது தீரணும் கிட்டத்தட்ட வந்து பத்து கோடி மக்கள் இருக்கும் தமிழ்நாட்டில் வெறும் ஒரு லட்சத்தி நாப்பதாயிரம் போலீஸா இருக்காங்க இவங்க இவங்க பூரா ஜீரோ சேட்டுக்கு என்ன பண்ண முடியும் டெய்லி செய்யினாக்கா அந்த கொலையை பண்ண இங்கே கொலைய பண்ண அப்படின்னு நம்ம போலீஸ் சுடாதான் செய்யும் இப்போ யாரையும் நல்லவங்களை சுட்டா நம்ம சொல்ற மாதிரி ஐயா நல்லவங்கள சுட்டாங்க போலீஸுன்னு சொல்லலாம் பூரா சுட்டையும் பூரா ரவுடி பைய திருட்டு பையன் காவலி பைய விளான்னு சொல்கிறாங்க போலீஸு திருந்திட்ட நாங்கள்லாம் இருந்தோம் இந்த வேணா எந்த பிரச்சனையும் வேணாம்னு சொல்லி திருந்திட்டோம் இப்போ நாங்கள் இந்த போலீஸுக்கு டெய்லி நான் எங்கே போனாலும் தகவல் சொல்லிட்டு ஐயா இங்கே போகிறேன் அங்கே போகிறேன் இதை போகிறேன் இங்கே தான் இந்த ஊருக்கு போகிறேன் இந்த ஊருக்கு போகிறேன்னு நம்ம சொல்லி டெய்லி போகிற வரோம் அப்படி போயிட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு நம்மளுக்கு எதுவே கிடையாது சாமி நம்மளுக்கு நம்மளுக்கு நம்ம தான் உங்களுக்கே தெரியுமுல்ல நம்ம தான் வந்து இந்த மாதிரி ரவுடிஷமே கிடையாதுல்ல எதிரி வச்சுக்கிட்டு நம்ம இதில் நம்ம பூராமே சொந்த பந்துக்குள்ளான அந்த பிரச்சனைகளே பழைய விஷயமா நான் பழைய விஷயங்களை விட்டு ரெண்டு கடைசியாக எனக்கு மதுரைக்குள்ளே வந்து ரெண்டாயிரத்து பதினெட்டில் ஒரே ஒரு சின்ன கேஸு அவ்வளோ தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மதுரைக்குள்ளே ஒரு சின்ன கேஸு ஐயா வந்து இப்போ இருக்காங்களா ஏடிஜிபியாக இருக்காங்களா டேவிட் ஆசிரியர் அப்போ கமிஷனாக இருக்கும்போது ஐயா இருக்கும்போது ஒரே ஒரு கேஸ் வந்து குடுக்கல் வாங்களுக்கு பிரச்சனை அந்த கேஸையே அப்புறம் இல்லை அதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணதானே சாமி நம்மளா இது பண்ணதானே அது அதெல்லாம் வந்து இது அதை எல்லா கேஸ் நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ப மதுரையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு கேஸ் ஆச்சு அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு கேஸ் ஆச்சு கடைசி எனக்கு மதுரை ரெண்டாயிரத்தி பதினெட்டோட முடிஞ்சுச்சு எந்த இதுல டெய்லி போலீஸனை பார்க்குறாங்க டெய்லி இங்கே பாருங்கள் வீட சுற்றி கேமரா நான் எங்கே போகிறேன் எங்கே வர்றேன் என்ன செய்கிறேன் இன்றைக்கி இங்கே இருக்கிறேன் எல்லாமே இருக்காடு பூராவே எல்லாமே இருக்காடு